வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸ்பெயினில் இருந்து சென்னை திரும்பினார். பல்வேறு முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம். தமிழ்நாட்டுக்கு மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி புதிய முதலீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. கலெக்டர்கள் போலீஸ் சூப்பிரண்டுகளுடன் ஆலோசனை. பண பட்டுவாடாவை தடுக்க தீவிர கண்காணிப்பு. தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தயார். தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. மெட்ரோ ரயிலில் ஜனாதிபதி பயணம். ஊட்டியில் பரிதாபம். வீடு கட்டும்போது அருகில் இருந்த கட்டிடம் விழுந்து அமுக்கியது. ஆறு பெண்கள் உயிரோடு மண்ணில் புதைந்து சாவு. ஆறு பேர் படுகாயங்களுடன் மீட்பு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் பதினேழாம் தேதி ஆஜராக வேண்டும். டெல்லி கோர்ட் உத்தரவு. நான்காவது நாளாக தொடர்கிறது சைதை துரைசாமியின் மகனை தேடும் பணியில் கடற்படை நீச்சல் வீரர்கள். செல்போன் கண்டுபிடிப்பு. கோவையில் துணிகரம். தொழிலதிபரை குடும்பத்துடன் கட்டி போட்டு முப்பத்தி ஐந்து பவன் நகை பத்து லட்சம் கொள்ளை. முகமூடி கும்பல் அட்டகாசம். இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிய வழக்கு. சேலம் கோர்ட்டில் சீமான் ஆஜர். பாளையங்கோட்டை சிறையில் கைதிகள் திடீர் மோதல். காயத்துடன் ஒருவர் ஆஸ்பத்திரியில் அனுமதி. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மூலம் ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தை தகர்த்து நாட்டை காப்பாற்றுவோம். தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். ஈரோடு சோலாரில் இன்று நடைபெறும் விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். வளர்ச்சி திட்ட பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதாவுக்கான கூட்டணி கதவு மூடப்பட்டு விட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திட்டவட்டம். நாடாளுமன்ற தேர்தலில் பதினான்கு தொகுதிகளை ஒதுக்கும் கட்சிகளுடன் தேமுதிக கூட்டணி. பிரேமலதா பேட்டி. சுரங்க முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஹேமந்த் சோரனுக்கு மேலும் ஐந்து நாட்கள் அமலாக்கத்துறை காவல். ராஞ்சி சிறப்பு கோர்ட் உத்தரவு. பெங்களூரு விதான சௌதியில் கர்நாடக அரசை கண்டித்து பாரதிய ஜனதாவினர் தர்ணா. முதல் மந்திரி அலுவலகத்திற்கு பூட்டு போட முயன்றதால் பரபரப்பு. இன்று நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் நிலையில் பாகிஸ்தானில் இரட்டை குண்டு வெடிப்பு. முப்பது பேர் பலி, பலர் படுகாயம். நகைகளுக்கான செய்கூலி சேதாரம் மீது ஐம்பது சதவீதம் தள்ளுபடி. ஜோய் ஆலுக்காஸ் நிறுவனம் அறிவிப்பு. பத்து தாலுகாக்களில் பொது விநியோக திட்ட குறைதீர்க்கும் நாள் முகாம் நாளை மறுநாள் நடக்கிறது. சிவன் கோவில்களில் பிரதோஷ வழிபாடு. சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் முல்லைப்பூ கிலோ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு ஏலம். தேசிய குடற்புழு நீக்க தின சிறப்பு முகாம் நாளை நடக்கிறது. ஈரோட்டில் புது பெண் தூக்கு போட்டு தற்கொலை. வரதட்சணை கொடுமையால் இறந்ததாக தாய் போலீசில் புகார். அம்மாப்பேட்டை அருகே கோவில் தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. ஈரோட்டில் பள்ளி மாணவியை கடத்திய முதியவர் கைது.
சென்னை மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் பற்றி எரிந்த தீ, மர்ம நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. பெண்களைப் போல ஆண்களுக்கும் இலவச பஸ் பயண சலுகை வேண்டும், அன்புமணி ராமதாஸ் பேச்சு. பிலிப்பைன்ஸில் நிலச்சரிவு, ஆறு பேர் பலி, மாயமான நாற்பத்தாறு பேரை தேடும் பணி தீவிரம். ஆஸ்திரேலியாவில் திரையிட தேர்வு, விஜய் சேதுபதி படத்திற்கு சர்வதேச அங்கீகாரம். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.